கிராண்ட் ஓபனிங் செப்டம்பர் 4ஆம் தேதி தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் Easy Tech CCTVயின் மிக பிரம்மாண்டமான ஷோரூம் திறப்பு விழா. அனைவரும் வருக வருக.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரை மேற்கு தொகுதியில் மக்களிடையே பேசி வருகிறார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம், அது மாநகர் மாவட்டம், அதிமுக கோட்டை. இது சூழ்ச்சி செய்து கடந்த தேர்தலில் ஒரு சில தொகுதியில திமுக வெற்றி பெற்றிருக்குது. ஆனால் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மதுரை மாவட்டம் அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெறும் நம்முடைய கூட்டணி. இன்றைய தினம் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியின் மூலமாக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே வெற்றி பெற்றுடோம் என்று பகல் கனவு காண்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய 51 மாத ஆட்சி காலத்தில் மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம். அதையெல்லாம் 2026 தேர்தலில் பிரதிபலித்து மிகப்பெரிய படுதோல்வி அடைவீர்கள். அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை அவ்வப்போது தீர்த்து வைத்து மக்களுடைய பேராதரவை பெற்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை முன்னின்று நிறுத்தி அவர்களுக்கு தீர்வு காண்கின்ற அரசாக அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தது, அண்ணா திமுக கட்சி இருந்தது. அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலிமையான கூட்டணியாக அமையும், வெற்றி கூட்டணியாக இருக்கும். இன்றைய தினம் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு தொலைக்காட்சியை பார்த்தாலும் சரி, பத்திரிகை திறந்தாலும் இதுதான் செய்தி. இன்றைக்கு தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலும் தங்கம் என்ன விலை, வெள்ளி என்ன விலை அப்படின்னு நிலவரம் தான் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொலை நிலவரம் என்ன அதுதான் வெளியில வருது. இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை.
நான் காலையிலே ஒருவரை சந்தித்தேன். அவர் குறிப்பிடுகின்றார், கிராமத்தில் இருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கிராமம் நன்றாக இருந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கே கஞ்சா புழக்கம் அதிகமாகிவிட்டது. கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் அங்க இருக்கின்ற இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி அதை பயன்படுத்தி இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று மன வருத்தத்தோடு குறிப்பிட்டார். நீங்கள் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள் என்று என்னிடத்திலே தெரிவித்தார். ஆக இந்த போதைப் பொருளால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு போதைக்கு அடிமையாகிவிட்டால் அதிலிருந்து மீட்டெடுக்க முடியாத அவர்களை நம்முடைய செல்வங்கள், நம்முடைய குழந்தைகள், அதற்காகத்தான் நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி நம்முடைய குழந்தைகள் நம் கண் முன்பே அழிகின்ற காட்சி இந்த ஆட்சியிலே தான் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு மாறிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டுகளில் இந்த போதைப் பொருள் விற்பனை தமிழகத்திலே கொடிகட்டு பறந்தது. அப்பொழுதே நான் தெரிவித்தேன், இந்த அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம். சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே, எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலே முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். இந்த போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்திலே அதிகரித்து விட்டது, இதை தடுத்து நிறுத்துங்கள், இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள், இல்லாவிட்டால் தமிழகம் சீரழிந்து விடும் என்று எச்சரிக்கை வைத்தேன். ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம், பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தோம், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டோம். ஆனால் இந்த அரசாங்கம் அதை அலட்சியப்படுத்தி விட்டது. இன்றைய தினம் இன்றைக்கு அது விசுரூபம் எடுத்து விட்டது. இன்றைக்கு இதனால் நாடு சீரழியக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டது. இந்த போதைக்கு அடிமையாகி இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட குற்ற செயல் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கின்றது.
கிராண்ட் ஓபனிங் செப்டம்பர் 4ஆம் தேதி தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈஸி டெக் சிசிடிவியின் மிக பிரம்மாண்டமான ஷோரூம் திறப்பு விழா. அனைவரும் வருக வருக.